ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, வேல் கொடுத்து அருள்வாக்கு கூற இதோ உன் பழனி முருகன் வந்துள்ளேன். என் செல்லமே, நல்லது நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை தவற விட்டு விட்டு பிறகு வருத்தப்படாதே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஆம் செல்லமே, நான் அருள்வாக்கு என்னுடைய வாக்கை நீ கேட்பதற்கு முன் பழனி முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள், நிச்சயமாக நடக்கும். ஒருவருக்கு வாழ்க்கையில்தான் பிரச்சனை இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் வந்து பிரச்சனையே வாழ்க்கையாக மாறி இருக்கும். அது மாதிரி தொடர்ந்து பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் நாம் மட்டும் அப்படி என்ன தப்பு செய்து விட்டோம் முருகா, நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது என்று வாழ்க்கையை வெறுத்து விடுவார்கள். இந்த முருகப்பெருமான் ஒன்று சொல்கிறேன் கேள். யாருக்கும் தொடர்ந்து கஷ்டம் என்று கடவுள் கொடுக்க மாட்டார். அப்படியும் நமக்கு கஷ்டம் வருகிறதே என்றால் அதற்கு நிச்சயம் ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கத்தான் செய்யும். அது என்னவென்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியாதுதான். எவ்வளவு யோசித்தாலும் எந்த தவறும் செய்யாதது போலத்தான் இருக்கும். ஆனால் உன்னையும் அறியாமல் நீயோ அல்லது முன்னோர் செய்த பாவத்தின் வினையாக இப்போது தொடர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் நிலைமை வந்திருக்கலாம் உனக்கு. வாழ்க்கையில் இருக்கும் எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத கஷ்டங்களாக இருந்தாலும் அதை உடனடியாக தீர்த்து வைக்கும் இந்த முருகப்பெருமான் பழனி முருகனை நம்பி, மனதார நம்பி முருகா முருகா என்று என்னுடைய நாமத்தை தினமும் காலையில் எழுந்தவுடன் ஒரு 5 முறை தினமும் கூறிக்கொண்டே விளக்கேற்று இந்த முருகப்பெருமானை நம்பி வழிபாடு செய்தால் யாரையும் கைவிட்டது கிடையாது. வரக்கூடிய பிரச்சனைகளை கஷ்டம் என்று கூறி ஒரே வார்த்தையில் முடித்து விடுகிறாய். நான் சொல்வதை மன நிறைவோடு என்னை நினைத்து விளக்கேற்று நம்பி வழிபாடு செய். கஷ்டங்கள் பிரச்சனைகள் காணாமல் போய்விடும் என் செல்லமே. இனி உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலை வேண்டாம். அனைத்தையும் இந்த முருகப்பெருமானிடம் விட்டுவிடு. இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. இதோ உன் தீராத பிரச்சனைகள் எல்லாம் திக்கு தெரியாமல் ஓடிப்போய்விடும் என் செல்லமே. கவலைப்படாதே. இனி உன் வாழ்க்கையில் வசந்தம்தான் வீசப்போகிறது. ஏன் உன்னை சில நேரங்களில் ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் நீ கொடியாய் உயர்ந்து நிற்கப் போகிறாய். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை என் செல்லமே. உன் வாழ்நாளில் நீ என்னவெல்லாம் செய்ய நினைக்கின்றாயோ அவற்றையெல்லாம் காலம் தாழ்த்தாமல் அதை இன்றே செய்யத் தொடங்கு. ஏனென்றால் வாழ்க்கையில் நீ எதை தொலைத்தாலும் தேடி கண்டுபிடித்து விடலாம். அதுவே நீ தொலைத்த உன் வாழ்நாளை ஒருபோதும் திரும்பி மீட்டெடுக்க முடியாது. இந்த முருகப்பெருமான் சொல்வது சரிதானே என் செல்லமே? உனக்கு ஏற்படும் பிரச்சனைகள் மீது உன் முழு கவனத்தையும் செலுத்தாதே. பிரச்சனைகள் இன்னும் அதிகரித்து கொண்டுதான் போகும். பிரச்சனைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு உன்னை தேடி வரும் வாய்ப்புகள் மீது கவனம் செலுத்து. அதை முழுமையாக பயன்படுத்திக்கொள். ஏனென்றால் நீ எதன் மீதும் அதிக கவனம் செலுத்துகிறாயோ அது உயர்ந்து கொண்டே போகும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் செல்லப்பிள்ளையே, உன்னிடத்தில் பலம் இருக்கும்போது எதிரிகளை அதிகம் சேர்த்து விடாதே. ஏனெனில் உன் பலம் இழந்த பிறகு நீ சேர்த்து வைத்திருக்கும் வஞ்சகத்தாலேயே நீ வீழ்த்தப்படுவாய். இந்த முருகப்பெருமான் சிலருக்கு நான் வசதியை தருவேன், சிலருக்கு அறிவை தருவேன், சிலருக்கு புகழை தருவேன். ஆனால் வெகு சிலருக்குத்தான் என்னுடைய மனதை தருவேன். அவர்களே உதவும் குணம் உள்ளவர்களாவார்கள். வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு தகுதியான வேறொன்றை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் தருவான். அதற்கான பிரார்த்தனையை நம்பிக்கையுடன் தொடங்கு. ஏனென்றால் என்னுடைய கருணைக்கு எல்லையே இல்லை. என்னை நம்புபவர்களின் வாழ்வில் முடிவில்லாத அற்புதங்கள் ஒவ்வொரு கணமும் நிறைந்துள்ளது என்பதை மறந்துவிடாதே. ஆம் செல்லமே, வாழ்க்கை என்ற பூட்டை திறக்க காலம் நமக்கு விதவிதமான சாவிகளை தருகிறது. ஆனால் என்ன ஒன்று, நமக்கான சாவியை தேடி கண்டுபிடித்து திறக்கிறதுக்குள்ள பூட்டுத்தான் துருப்பிடித்து போகிறது. ஆகவே நாம் கடந்து போகும் நொடிகளில் வாழ்வது மட்டும் வாழ்க்கை இல்லை. கடக்க முடியாத நொடிகளில் வீழாமல் வாழ்வதே வாழ்க்கைதான். ஆம் செல்லமே, இந்த பிரபஞ்சத்தின் மிக பெருமை வலிமை மிக்க ஆயுதம் உன்னுடைய மனம்தான். அதை எப்போதும் தயார் நிலையில் வைத்திரு என் செல்லமே. இன்று செய்ய முடிந்ததை நாளை வரை ஒருபோதும் தள்ளி போடாதே. காலத்தை வீணாக்குவது தன்னைத்தானே கொள்ளையெடுப்பதற்கு சமமாகும். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என இல்லாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற கொள்கையில் வாழ்நாள் எல்லாம் ஒவ்வொரு நொடியையும் செலவிட வேண்டும். லட்சியத்தை நம்மால் அடைய முடியும் என்று நம்புவதே தன்னம்பிக்கை. எதை இழந்தாலும் இழக்கலாம், ஆனால் தன்னம்பிக்கையை என்றும் இழக்கக்கூடாது. நிச்சயமாக நம்மால் வெற்றி பெற முடியும் என்கிற எண்ணத்திற்கு பெயர்தான் நம்பிக்கை. ஆகையால் வாழ்க்கை ஒரு போர்க்களம் போன்றது. இதில் பலமானவனோ வேகமானவனோ வெற்றி பெறப்போவதில்லை. தன்னால் முடியும் என்பதை நம்புபவனே வெற்றி பெறுகிறான்.
ஆகவே வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும் வேண்டும் என தேடுகிறோமே, ஆசைகளை கைவிட யாருமே நினைப்பதில்லை. ஆசை உள்ளவனே உண்மையில் ஏழை. தனக்கென ஒரு பழத்தை கூட மரம் வைத்துக் கொள்வதில்லை. அதுபோலத்தான் பிறருக்கு கொடுத்து உதவுவதில் மகிழ்ச்சி கொள் என் செல்லமே. பொருள் இல்லாதவனை உலகம் ஏழை என்று சொல்கிறது. ஆனால் அதிக ஆசை உள்ளவனை உண்மையில் ஏழையாகிறான். கைகள் இருப்பதே பிறருக்கு கொடுப்பதற்கு. உன்னிடம் உள்ள ஒன்றை இல்லாதவர்களுக்கு அளித்து காணும் மகிழ்ச்சி அதுவே உயர்ந்த திருப்தி. கொடுக்கும் சக்தி உள்ளவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து மகிழ் என் செல்லமே. குறுகிய காலமான இந்த வாழ்க்கை, அதற்குள் 4 பேருக்காவது நன்மை செய்து நிம்மதி அடைவோம் என் செல்லமே. உன் பிரச்சனைக்காக உன் வீட்டில் உள்ளவர்களை சிதைப்பது வதைப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. ஆகவே வீட்டில் நீ அன்பை தவிர சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பில் இருந்து படிப்பை கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்திருக்கிறது. இனி அப்படி நடக்காது. எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக அந்த சறுக்கலிலிருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும், ஏன் உன்னை பார்த்ததும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டிக்கொள்ளலாம் என நினைக்கப் போகிறார்கள். உனக்காக எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த பழனி முருகப்பெருமான் துணையாக நிற்பேன். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லது நடக்கும் என் செல்லமே. நீ என்னுடைய அருளும் அன்பும் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை. நீ எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.